ஒரு மனிதர் சமூகத்தில் வாழ்கின்றார். அந்த சமூகத்தை அழிக்கக்கூடிய ஒரு தீமையை சமூகத்தில் காண்கிறார் என்றால் அந்த சமூக தீமையை அந்த சமூகத்தை விட்டு துடைத்தெறிவதற்கு தன்னாலான முயற்சிகளை செய்கின்றார். அல்லாஹ்வுடைய நல்லதின் பக்கம் அந்த மக்களை அழைக்கிறார் என்று சொன்னால் அதுவும் நலம் நாடுதல் தான் என்பதை இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எனக்கு சமூகத்தில் எல்லா இடங்களிலேயும் பரவலாக செய்யப்படக்கூடிய இதெல்லாம் ஒரு பெரிய பாவமா, இதெல்லாம் ஒரு சமூக தீமையா என்று நினைத்து செய்யக்கூடிய பாவங்களில் மிக முக்கியமான ஒரு பாவம் தான் வட்டி.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய Mabola கிளை நடாத்தும் இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் சமூக தீமைகள் என்ற தலைப்பினூடாக சமூகம் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு சமூக தீமைகள் சம்பந்தமாக பேசுவதற்கு நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்தை படைத்து இந்த மனித சமூகத்தை ஒரு சமூக கட்டமைப்புடையவர்களாக அமைத்து வைத்திருக்கிறான். இவ்வாறு படைக்கப்பட்ட மனிதர்கள் இஸ்லாமிய மார்க்கம் வழங்கப்பட்டு இஸ்லாமிய மார்க்கத்தின் மூலமாக தான் எந்த சமூகத்தில் வசிக்கின்றார்களோ அந்த சமூகத்தினுடைய சமூக நலனை பேணி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய கட்டளையை இஸ்லாத்தின் மூலமாக அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பற்றிய அறிமுகத்தை செய்யக்கூடிய நேரத்தில் எவ்வாறு அறிமுகம் செய்தார்கள் என்றால், அத்தீனுன் நசீஹா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப கட்டத்தில் பல எதிர்ப்புகளை தாண்டி இஸ்லாத்திற்குள் நுழைந்த மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அறிமுகத்தை வழங்குகின்றார்கள். அப்ப அங்க கூட இருந்த அந்த சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டார்கள், குல்னா லிமன் யா ரசூலல்லாஹ், யாருக்கு நாங்கள் நலம் நாட வேண்டும்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், இஸ்லாமிய மார்க்கம் என்று சொன்னாலே நலம் நாட வேண்டும் என்று சொல்கின்றீர்கள், யாருக்கு நாங்கள் நலம் நாட வேண்டும் என்று தெரிந்தால்தான் அந்த நலத்தை நாங்கள் நாட முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே யாருக்கு நலம் நாட வேண்டும் என்று கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லில்லாஹி, அல்லாஹ்வுக்கு நீங்கள் நலன் நாட வேண்டும். அதே போன்று வலி கிதாபிஹி, அவனுடைய இறைவேதத்திற்கு நலம் நாட வேண்டும். அதே போன்று வலி ரசூலிஹி, அவனுடைய இறை தூதருக்கு நீங்கள் நலம் நாட வேண்டும். வலி ஐம்மத்தில் முஸ்லிமீன வ ஆம்மத்திஹிம், யாரெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தலைவர்களாக நியமிக்கப்படுகின்றார்களோ அவர்களுக்கும் நீங்கள் நலம் நாட வேண்டும். வ ஆம்மத்திஹிம், பொதுமக்களுக்கும் நலன் நாட வேண்டும். இதுதான் நலம் நாடுதல் என்று சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அறிமுகத்தை வழங்குகின்றார்கள். நலம் நாடுதல் என்று சொன்னால் என்ன? நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கற்பனை செய்திருக்கக்கூடிய, நம்ம கற்பனையில் எதை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், நலம் நாடுதல் என்பது ஒரு மனிதனுக்கு நன்மை செய்வது நலம் நாடுதல். ஒரு மனிதனுக்கு நன்மையான ஒரு விஷயத்தை நாங்கள் செஞ்சு கொடுக்கிறோம், ஒரு உதவியை நாங்கள் செய்யறோம் என்று சொன்னா இது வந்துட்டு நலம் நாடுதல் என்று நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய எண்ணங்கள்ல இந்த வரைவிலக்கணத்தை தான் நாங்கள் வைத்திருக்கிறோம். நலம் நாடுதல் என்று சொன்னால் ஒருவருக்கு நன்மை செய்வது மாத்திரம் நலம் நாடுதல் கிடையாது. ஒரு மனிதர் சமூகத்தில் வாழ்கின்றார், அந்த சமூகத்தை அழிக்கக்கூடிய, அந்த சமூகத்தை நாசம் செய்யக்கூடிய, அந்த சமூகத்தை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு தீமையை சமூகத்தில் காண்கிறார் என்றால் அந்த சமூக தீமையை அந்த சமூகத்தை விட்டு துடைத்தறிவதற்கு தன்னாலான முயற்சிகளை செய்கின்றார். இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில் போதனை செய்கின்றார். அல்லாஹ்வுடைய நல்லதின் பக்கம் அந்த மக்களை அழைக்கிறார் என்று சொன்னால் அதுவும் நலம் நாடுதல் தான் என்பதை இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அப்படி இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சமூக தீமைகளை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் சில தீமைகள் என்பது ஒரு மனிதனை தனக்குள் மாத்திரம் பாதிப்புக்குட்படுத்தி மறுமையில் அந்த மனிதனை மாத்திரம் நரகத்துக்கிட்டு செல்லக்கூடிய சில தீமைகளை மனிதர்கள் செய்து வருகின்றார்கள். அதே போல ஒரு சமூகத்தை பாதிப்படைய செய்யக்கூடிய, ஒரு சமூகத்தை சின்னாபின்னமாக்கக்கூடிய, ஒரு சமூகத்தினுடைய விடயங்களை அழிவின் பக்கம் விட்டு செல்லக்கூடிய சில தீமைகளையும் மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு மனிதர்களினால் சர்வ சாதாரணமாக இன்னைக்கு சமூகத்துல எல்லா இடங்களிலேயும் பரவலாக செய்யப்படக்கூடிய இதெல்லாம் ஒரு பெரிய பாவமா, இந்த பாவமெல்லாம் செய்தா சமூகம் சீர்கெட்டு விடுமா, சமூகம் பாதிப்புக்குள்ளாக்கி விடுமா, இதெல்லாம் ஒரு சமூக தீமையா என்று நினைத்து செய்யக்கூடிய பாவங்களில் மிக முக்கியமான ஒரு பாவம் தான் வட்டி. இந்த வட்டியை பொறுத்த வரைக்கும் வட்டி என்று சொன்னாலும் கடன் என்று சொன்னாலும் ஒன்று என்று சமூகம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னா கடனினுடைய பின்னணியில தான் என்ன செய்யுது, இந்த வட்டி வந்துட்டு சமூகத்துக்குள்ள நுழைகின்றது. ஒரு சமூகத்துக்குள்ள இந்த வட்டி வருகிறது என்று சொன்னால் அந்த சமூகத்திலே அந்த வட்டியை நாங்கள் இல்லாதொழிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த சமூக தீமையை அந்த மக்களுக்கு மத்தியில் இருந்து அகற்ற வேண்டும் என்று சொன்னால், வட்டி என்று சொன்னால் என்ன என்று நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். வட்டி என்று சொன்னால் என்னது? ஒரு மனிதருக்கு தேவை ஏற்படுகின்றது. தேவை ஏற்படக்கூடிய நேரத்துல ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, தன்னுடைய பொருளாதாரத்தை கொடுத்து உதவி செய்கின்றார். இந்த பொருளாதாரத்தை வச்சு நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய கஷ்டத்தை நீங்க நீக்கிக் கொள்ளுங்க. இப்படியான அடிப்படையில ஒருவர் உதவி செய்கின்றார். அப்படி ஒருவர் உதவி செய்யக்கூடிய அந்த கடன், அந்த அந்த பணத்தை, அந்த பொருளாதாரத்தை மறுபடியும் திரும்ப பெறக்கூடிய சந்தர்ப்பத்தில் அது தவணை முறையிலேயோ அல்லது முழுமையான முறையிலேயோ அவர் என்ன செய்கிறார், திரும்ப தரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த பொருளாதாரத்தை அவர் கொடுத்த அளவுக்கு பெறுகிறார் என்று சொன்னால் அது கடனாக இருக்கின்றது. அதுதான் என்னது கடன், சமூகத்துல வாங்கக்கூடிய கடன். இப்போ ஒருவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய பொருளாதாரத்தை சமூகத்திலே வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கு கொடுத்து உதவக்கூடிய சந்தர்ப்பத்தில் தவணை முறையிலேயோ அல்லது முழுமையாக பெறக்கூடிய சந்தர்ப்பத்திலேயோ அந்த கணக்கை விட கூடுதலான முறையில கேட்டு பெறுகிறார் என்று சொன்னால் அதற்கு பேர் தான் வட்டி. இதை நம்ம தெளிவாக என்ன செய்யணும், நாங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த வட்டி எந்த அடிப்படையில் சமூகத்தில் நுழைகிறது என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு தவணையை ஒரு தேவை ஏற்படக்கூடிய சந்தர்ப்பத்தில், ஒரு மனிதனுக்கு என்ன செய்கிறது, ஒரு தேவை ஏற்படக்கூடிய நேரத்தில் இந்த வட்டி என்ன செய்கிறது, சமூகத்துக்குள் நுழைகின்றது. அதே போன்று ஒரு மனிதன் ஆடம்பரத்தை விரும்புகின்றான். ஒரு மனிதன் தன்னுடைய நண்பன் என்ன செய்யறாரு, ஒரு நல்ல பைக் ஓடிட்டு இருக்கிறாரு, லேட்டஸ்டா வந்த ஒரு பைக் என்ன செய்யறாரு, நம்முடைய நண்பன் ஓடிட்டு இருக்கிறாரு. அதே போல நம்முடைய நண்பன் நல்ல ஒரு கார் ஓடுறாரு, அல்லது நம்முடைய நண்பன் என்ன செய்யறாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு கட்டியிருக்கிறாரு. இப்படியான விஷயங்களை பார்த்து அந்த ஆடம்பரத்தையும் அந்த சொகுசையும் ஒரு மனிதன் விரும்புகிறான் என்று சொன்னால் இந்த வட்டிக்குள் அந்த மனிதன் என்ன செய்கிறான், ஆட்டோமேட்டிக்காக விழுந்து விடுகின்றான்.
அடுத்த விஷயம் என்னது? பிறரை போன்று வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு பேராசை. பிறரை போன்று வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு பேராசை. ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்மணி என்ன செய்கின்றார்? எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணியை பார்க்கிறார். பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த பெண்மணி உடுத்திருக்கக்கூடிய ஆடை, அந்த பெண்மணி போட்டிருக்கக்கூடிய நகைகள், அந்த பெண்மணிக்கு அவருடைய கணவன் பெற்றுக் கொடுக்கக்கூடிய சில ஆபரணங்கள், அந்த ஆபரணங்கள், அந்த சொகுசு வாழ்க்கையை பார்த்து இந்த பெண் பேராசைப்படக்கூடிய நேரத்தில் என்ன செய்கின்றாள்? வட்டி என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு அவள் தள்ளப்படுகின்றாள். இன்னைக்கு சமூகத்தில் அதுதான் நடக்குது. அதிகமான முறையில வட்டியினுடைய வகைகள் என்று சொல்ல போ சொல்லக்கூடிய நேரத்தில் ஏராளமான வட்டியினுடைய வகைகளை சமூகத்துக்கு மத்தியில காண கிடைக்கிறது. பினான்ஸ் என்ற பேர்ல, அதே போன்று இன்ஸ்டால்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பேர்ல சமூகத்துல ஏராளமான வட்டி இருக்கிறது. அது எல்லாவற்றையும் சொல்ல போனாலே, விளங்கப்படுத்த போனாலே என்ன செய்ய முடியாது, நேரம் காணாது. ஒரு சில விஷயத்த சொல்றேன். இப்ப என்ன செய்யறாரு? சமூகத்துல ஒருவர் வந்துட்டு ஒரு வாகனம் ஓட ஆசைப்படுகிறாருன்னு சொன்னா அவரிடத்துல முழுமையான முறையில கொடுத்து ஓடுறதுக்கு, அந்த வாகனத்தை வாங்கி ஓடுவதற்கு அவரிடத்துல பண வசதி கிடையாது. தன்னுடைய நண்பன் வைத்திருக்கிறான் ஒரு லேட்டஸ்ட் மாடல் பைக் ஒன்று வச்சிருக்கிறான். தன்னுடைய நண்பன் ஒரு அழகான ஒரு ஆட்டோ ஒன்று என்ன செஞ்சிருக்கிறான், வாங்கி இருக்கிறான். தன்னுடைய நண்பன் ஒரு அழகான கார்ல பயணம் செய்யறான். இப்படி பயணம் செய்யக்கூடிய நேரத்துல தானும் அதற்கு ஆசைப்பட்டு என்ன செய்யறாரு, இப்ப நான் எப்படியாவது நான் அந்த பைக்கை வாங்கணும், அந்த காரை வாங்கணும், அந்த அந்த என்னுடைய நண்பன் அனுபவிக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை நான் அனுபவிக்க வேண்டும், சமூகத்தில் அவன் காட்டக்கூடிய கெத்தை நானும் காட்டணும். அப்படியான அடிப்படையில தன்னிடத்துல இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு என்ன செய்யறாரு, பினான்ஸுக்கு அந்த வாகனத்தை வாங்க போறாரு. இப்ப என்ன செய்யுது, பினான்ஸ் சொன்னா சும்மா சும்மா கொடுப்பாங்களா? அவங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து என்ன செய்வாங்க, அந்த வாகனத்தை அவர்களுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்தா சும்மா கொடுக்குறாங்களா? ஒருவன் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவழிக்கிறான்னு சொன்னா அவருக்கு சும்மா வந்துட்டு அந்த பொருளாதாரத்தை ஒரு மனிதன் கொடுத்து விடுவானா? அவனுடைய லாபத்தை அவன் எதிர்பார்ப்பான். மாசம் மாசம் நீங்க எவ்வளவு கட்டணும், அப்படி கட்டக்கூடிய சந்தர்ப்பத்துல இவ்வளவுத்தையும் நீங்க சேர்த்து கட்டணும், இதனுடைய பெருமதி இதுதான், இதனுடைய பெருமதி இப்படி இந்த நிலையில தான் இருக்குது, ஆனா நாங்க உங்களுக்கு உதவி செஞ்சதுனால நீங்க என்ன செய்யணும், எங்களுக்கு வந்துட்டு மேலதிகமான பணங்கள் தர வேண்டும். இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு அநேகமான பினான்ஸ்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பினான்ஸ்ல போய் விழுந்து வட்டிக்குள்ள விழுந்து விடுகின்றான்.
பெண்களுடைய நிலைமையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பெண்களிடத்துல இன்னைக்கு வட்டி வியாபாரம் நடக்கின்றது. எப்படி வட்டி வியாபாரம் நடக்கின்றது? இன்ஸ்டால் முறையில, அதாவது தவணை முறையில. அரபுல சொல்ல போவது என்று சொன்னால் பயு தஸ்கீத் என்று சொல்லக்கூடிய அந்த முறையில வந்துட்டு என்ன செய்யப்படுகிறது? இன்னைக்கு சமூகத்துக்கு மத்தியில ஒரு வியாபாரம் செய்யறாங்க. இன்னைக்கு அதிகமான முறையில பெண்கள் இந்த வியாபாரத்துல இந்த வட்டியில விழுகிறாங்க. எப்படி விழுகிறாங்கன்னு சொன்னா, ஒரு பொருளை கொண்டு வாருது, ஒரு ஃப்ரிட்ஜோ அல்லது தன்னுடைய வீட்டுக்கு தேவையான டிவியோ அல்லது ஏதாவது பெண்களை வந்துட்டு கவரக்கூடிய வகையில பெண்கள் எதன் மீது ஆசை வைப்பார்களோ உபகரணம் சேர்க்க வேண்டும், நாங்க எங்களுடைய வீட்டுக்கு ஒரு ஃப்ரிட்ஜை கொண்டு வரணும், ஒரு டிவியை கொண்டு வரணும், இப்படி பெண்கள் எதன் மீது ஆசை வைக்கின்றார்களோ அதை சமூகத்துக்கு மத்தியில் கொண்டு வந்து நாங்க உங்களுக்கு என்ன செய்யறோம், இந்த ஃப்ரிட்ஜை, இந்த டிவியை, இந்த பொருளை நாங்க வந்துட்டு விற்பனை செய்யறோம். எப்படி விற்பனை செய்யறோம்னு சொன்னா, சமூக நலனை கருதி உங்களுடைய நிலைமையெல்லாம் நாங்க கணக்கில் வச்சு என்ன செய்யறோம், மாசம் மாசம் இவ்வளவு நீங்க தாங்க. ஆனா உடனடியாக காசு கொடுத்து நீங்கள் வாங்கினீர்கள் என்று சொன்னால் அதுக்கு வந்துட்டு இந்த முறையில வந்துட்டு உங்களுக்கு பொருளாதாரம் இருக்குது. எப்படி நீங்க ஒரு ஃப்ரிட்ஜ் எடுக்கிறீங்கன்னு சொன்னா அந்த ஃப்ரிட்ஜை நீங்க உடனே காசு கொடுத்து நீங்கள் வாங்கினீர்கள் என்றால் அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு பெறுமதி. ஆனால் அதே ஃப்ரிட்ஜை நீங்கள் வாங்குகின்றீர்கள், மாதம் மாதம் நீங்கள் காசு கட்ட போகின்றீர்கள். அந்த மாதம் மாதம் நீங்கள் காசு கட்டுவதற்குரிய அந்த நிலை ஏற்படுத்தியதனால் அந்த ஃப்ரிட்ஜுக்கு விலை வந்துட்டு பன்னிரெண்டாயிரம். அப்ப நீங்க என்ன செய்யணும், அந்த ஃப்ரிட்ஜினுடைய விலையை விட கூடுதலாக ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க என்ன செய்யணும், கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும்? நீங்க தவணை முறையில கட்டுறதுனால அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும். இப்ப எல்லாரும் நினைக்கிறது என்னது, சமூகத்துல நம்ம நினைக்கக்கூடிய விஷயம் என்னது, பெண்கள் முதல்ல நினைக்கிற என்னது, என்னுடைய வீட்டுக்கு இந்த பொருள் தேவை, அப்ப நான் என்ன செய்யணும், உடனடியாக நான் வாங்கிவிட வேண்டும். மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தானே கொடுக்கறதுல என்ன ஆயிர போகுது, பன்னெண்டாயிரம் ரூபாய் தானே, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போக போகுது. அப்படியான அடிப்படையில் என்ன செய்யறேன்னு சொன்னா அந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய பாவமான அந்த வட்டியில் விழுந்து விடுகின்றது. இன்னைக்கு எல்லா சமூகத்துக்கு மத்தியிலையும் இந்த விஷயம் இருக்கக்கூடிய நிலைகளை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த கடனை பெற்ற மனிதர்கள் இன்னைக்கு என்ன நினைக்கிறது, சமூகத்துல யாரும் செய்யாததையா நான் செஞ்சிட்டேன், சமூகத்துல வந்துட்டு யாரும் வந்துட்டு செய்யாத ஒரு குற்றத்தையா நான் இழைத்து விட்டேன். எல்லாரும் இன்னைக்கு பினான்ஸுக்கு வாகனம் எடுக்கிறாங்க, எல்லாரும் இன்னைக்கு இன்ஸ்டால்மெண்ட்ல தவணை முறையில வந்துட்டு பொருட்களை வாங்கி கொள்கின்றார்கள். இப்படி வாங்கக்கூடிய சந்தர்ப்பத்துல நான் மட்டும் வாங்கினால் என்ன குற்றம், அது என்ன ஒரு பெரிய பாவமாக மாறிவிடப் போகிறது என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடு தான் இன்னைக்கு அநேகமான மக்களிடத்தில் இருக்கின்றது. அண்மையில ஒரு நண்பரை சந்திக்க போனேன். போகக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த நண்பருடைய நண்பர் ஒருவர் அவரை சந்திப்பதற்காக வேண்டி வர்றாரு.
என்ன செய்யறாரு? அவரை சந்திப்பதற்காக வேண்டி வராரு. வரக்கூடிய சந்தர்ப்பத்துல எப்படி சுகமா இருக்கிறீங்களா? ஆமா, நல்லா சுகமா இருக்கிறேன். விசாரணை நடக்கின்றது, நானும் அந்த இடத்துல இருக்கிறேன். அப்ப அந்த நண்பர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தான் ஒரு ஆட்டோ வாங்கியிருப்பதாக என்ன செய்யறாரு, இந்த நண்பர் இடத்துல காட்டுறாரு. அப்ப இவர் கேட்கிறார், என்னது எவ்வளவு ஆட்டோவுக்கு முடியுது அப்படின்னு கேட்கிறார். இவர் சொல்றாரு, நான் ஃபுல் அமௌண்ட்டை கொடுத்து வாங்கல, நான் என்ன செய்யறேன், என்னிடத்துல இருக்கக்கூடிய அமௌண்ட்டை போட்டு ஃபினான்ஸுக்கு தான் இந்த ஆட்டோ எடுத்திருக்கிறேன், மாசம் நாற்பத்தஞ்சு கட்டணும், அது எப்படியாவது ஹையரோடினாலும் நான் என்ன செய்து கொள்வேன், நான் கட்டிக்கொள்வேன் அப்படின்னு சொல்றார். இவர் வந்துட்டு இஸ்லாத்தை ஒரு நன்கு அறிந்த ஒரு மனிதர். அப்ப அவருடைய நண்பர் அவரிடத்துல என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, இந்த பினான்ஸுங்கிறது ஒரு பாவமான விஷயம் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பெரும் பாவமாக அடையாளப்படுத்துகின்றார்கள் இல்லையா? இந்த பெரும் பாவத்தை செய்கின்றீர்களே, மறுமையில எப்படி நீங்க தப்பிக்க போறீங்க அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் ஹைலைட்டு. என்ன சொல்றாரு? எல்லாருமே வாங்கி ஓடுறாங்க தானே, எல்லாருமே வந்துட்டு அப்ப நரகத்துக்கு போகணும்னு சொன்னா நாம மட்டும் என்னத்துக்கு சொர்க்கத்துக்கு போறது? எல்லாரும் செய்யக்கூடிய விஷயத்தை நம்ம செய்யறோம் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில ஈமானற்ற நிலைமையில் ஒரு முஸ்லிமான ஒரு சகோதரர் பேசுகின்றார். கவலைக்கிடமான ஒரு விஷயம். அன்பிக்கினி இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னைக்கு வட்டியினுடைய நிலைமை சமூகத்தில் இப்படித்தான் வந்து நுழைந்து கொள்கிறது. இதெல்லாம் ஒரு பாவமே இல்லை என்ற அடிப்படையில் நாங்கள் வட்டியின் பக்கம் வீழ்ந்து விடுகின்றோம். வட்டியை சர்வ சாதாரணமாக நாங்கள் நினைத்திருக்கிறோம். யாரும் கை கொடுக்காத நேரத்தில் அடகு கடையில் போய் வைத்துவிட்டு எம்முடைய நகைகளை வைத்துவிட்டு நாங்கள் எங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து விடலாம் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி வட்டியை சர்வ சாதாரணமாக நினைத்து செய்யக்கூடிய இந்த நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிபயங்கரமாக எச்சரிக்கை செய்றாங்க. வட்டியை நம்ம சாதாரணமாக நினைச்சிருக்கிறோம் இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன சொல்கின்றார்கள்? இஜ்தனிபு சப் அல் மூபிகாத், ஒரு மனிதனை அழித்தொழிக்கக்கூடிய, பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஏழு பெரும் பாவங்களிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அறிவிப்பை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்கப்படுகிறது, யா ரசூலல்லாஹ் வமா ஹுன்ன, அந்த பெரும் பாவங்கள் என்ன என்ன யா ரசூலல்லாஹ், அந்த பெரும் பாவங்கள் என்ன என்ன என்று கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு பெரும் பாவங்களை அடுக்கிக் கொண்டே போறாங்க. அதுல ஒரு பெரும்பாவமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்லுர் ரிபா, ஒரு மனிதன் வட்டி சாப்பிடுவது என்பது பெரும் பாவம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்திவிட்டு சொன்னார்கள். இது சாதாரண பாவம் கிடையாது, பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு சமூகத்தை சின்னாபின்னமாக்கக்கூடிய, ஒரு சமூகத்தை சீர்கெட்ட நிலையில் செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தினாங்க. இப்ப எல்லாரும் நினைக்கிறது என்னது? வட்டி சாப்பிட்டாதான் பிரச்சனை, வட்டி கொடுக்கக்கூடியவங்க நினைக்கிற என்னது, நான் வந்துட்டு வட்டியை நான் தேடி போயா நான் கொடுக்கிறேன், தேவைன்னு என்னிடத்துல வந்தா என்னுடைய பொருளாதாரம் என்னிடத்தில் இருக்கின்றது, என்னுடைய பொருளாதாரத்தை நான் யாருக்கும் சும்மா கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அதனால நான் அதற்கு கூடுதலான ஒரு லாபத்தை வைத்து நான் ஒரு மனுஷனுக்கு நான் கொடுக்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்குது அப்படி என்று சொல்லிட்டு மறுமையில் அல்லாஹ்விடத்தில் போய் வியாக்கியானம் பேச முடியாது. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? வட்டி சாப்பிடக்கூடியவன், வட்டியை எழுதக்கூடியவன், அதே போன்று வட்டியினுடைய அந்த விடயத்திற்காக வேண்டி சாட்சிக்கு போய் நிற்கக்கூடியவர்கள், இப்படியான அனைவரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய சாபம் என்று சொன்னா சும்மாவா? அல்லாஹ்வுடைய தூதர் எந்த பிரார்த்தனை கேட்டாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் யாரை சபிக்கின்றார்கள்? வட்டி சாப்பிடுபவன், வட்டியை சாப்பிட கொடுப்பவன், அந்த வட்டிக்கு ஒரு சாட்சியாக பத்திரங்கள் எழுதக்கூடியவர்கள், அதே போன்று அதற்கு சாட்சியாக வந்து நிற்கக்கூடியவர்கள் என்று ரசூலுல்லாஹ் அனைவரையும் சபித்து விட்டு என்ன சொன்னார்கள்? ஹும் சவா, இவர்கள் எல்லாருமே ஒண்ணு. பாவத்தில இவர்களுக்கு கூடுதல், வட்டி வாங்கி சாப்பிட்டவனுக்கு கூடுதலான பாவம், வட்டியை வந்துட்டு அந்த கொடுத்தவனுக்கு இவ்வளவு பாவங்கள் தான் கிடைக்கின்றது. அதை எழுதியவர் வந்துட்டு அவங்க வந்ததுனால தான் எழுதினாரு, அவருக்கு இவ்வளவு பாவம், இவருக்கு குறைத்து கொடுக்கப்படுகிறது. சாதாரணமாக இருந்தவர்களை அழைத்து வந்து இரண்டு பேர்களை சாட்சியாக நிறுத்தியிருக்கின்றார்கள். அவங்களுக்கு வந்துட்டு ஆக குறைஞ்ச பாவம் என்று அல்லாஹு தாலா அவர்களுடைய பாவங்களில் வந்துட்டு பிரிவினை காட்ட மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹும் சவா, வட்டி கொடுக்கக்கூடியவனுக்கு என்ன பாவம் கிடைக்கின்றதோ, என்ன தண்டனை மறுமையில் அல்லாஹ் கொடுக்க இருக்கின்றானோ அதே தண்டனையை அதை எழுதக்கூடியவன், அதற்கு சாட்சியாக போகக்கூடியவன், அந்த வட்டியை திரும்பி கொடுக்கக்கூடியவன் என்று எல்லோருக்குமே அந்த பாவத்தினுடைய சம சமத்துவத்தை கொடுத்து மறுமையில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். வட்டியோடு இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய நிலைமை என்ன தெரியுமா? இஸ்லாம் மிக அதிபயங்கரமாக எச்சரிக்கை செய்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த சமுதாயத்தினர்கள் விபச்சாரத்திலும் வட்டியிலும் வெளிப்படையான ஒரு நிலை அந்த சமூகத்திலே காணப்படும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லா அஹல்லு பி அன்ஃபுஸிஹிம் அதாபல்லாஹ், அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு அந்த சமூகத்தினர்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த சமூகத்தினுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை வருவதற்கு அவர்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த சமூகமே அழிந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிபயங்கரமாக எச்சரிக்கை செய்தார்கள். சாதாரணமான ஒரு எச்சரிக்கை கிடையாது. வட்டி என்பது அந்த சமூகத்தை அழித்துவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய செய்தி இன்றைக்கு சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம். வட்டி வாங்கியவனுடைய நிலை எப்படி இருக்கு பாருங்க. வட்டிக்கு இலேசாக வாங்கிவிட்டு வருகின்றார்கள். இலேசாக தன்னுடைய பொருட்களை கொண்டு போய் அடமானம் வைத்துவிட்டு அந்த பொருட்களின் மூலமாக வரக்கூடிய அந்த வட்டியை கொண்டு வந்து விடுகின்றார்கள். தன்னுடைய தேவை நிறைவேற்றப்பட்டு விடும், தன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்து விடும், தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த உலகத்தில் இருந்து அல்லாஹ் நீக்கி விடுவான் என்று அல்லாஹ்வின் மீதும் நம்பிக்கை வைத்து இப்படியான விஷயங்களை, இந்த வட்டியை தனக்குள் ஒரு மனிதன் ஆட்படுத்தி கொண்டவனுடைய நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபான்னு சம்பாதிக்கிறாரு. கஷ்டப்பட்டு திருவியில் ஓடுறாரு, கஷ்டப்பட்டு மூட்டை சுமக்கின்றார், கஷ்டப்பட்டு அவர் வைத்திருக்கக்கூடிய பொருளை மக்களுக்கு மத்தியில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். சாதாரணமாக காசு வந்துடாது. காசு வந்துட்டு சாதாரணமாக ஒரு மனிதன் சம்பாதித்து விட முடியாது. ஒரு பொருளை சாதாரணமான முறையில் விற்பனை செய்து விட முடியாது. ஆட்டோ தானே ஓட்டுறாரு, இருக்கிற இடத்துல இருந்து முறுக்கினா அவர் என்ன இடத்துக்கு நினைக்கிறாரோ அங்க போகும் என்று நாம நினைச்சு கொண்டிருப்போம். ஆட்டோ ஓடக்கூடிய ஒரு இடத்துல கேட்டா தான் அதனுடைய கஷ்டம் தெரியும். அவ்வளவு சிரமப்பட்டு ஒரு சம்பாத்தியத்தை சம்பாதித்த மனிதனுடைய நிலை எப்படி மாறிவிடுகிறது என்று சொன்னால், அந்த வட்டியிலே விழுந்து அந்த மனிதன் வட்டி கட்ட முடியாமல் சமூகத்தில் பைத்தியக்காரனை போன்று அலையக்கூடிய நிலையை பார்க்கிறோம். வீட்டுல காசே தங்குதில்லை. எப்படி காசு தங்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்ததை, அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்ததை, அல்லாஹ்வுடைய தூதரோடும் அல்லாஹ்வோடும் போர் செய்யக்கூடிய ஒரு பாவத்திற்கு நிகரான பாவம் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் அடையாளப்படுத்தியிருக்கக்கூடிய அந்த வட்டியை நாங்கள் தன்னுடைய வீட்டுக்குள் வைத்துக் கொண்டு, தன்னுடைய வீட்டை சரி செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு அந்த வட்டியில் வீழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வீட்டில் எப்படி பொருளாதாரம் நிற்கும்? எப்படி பொருளாதாரத்தை நாங்கள் அந்த வீட்டிலே தங்க வைக்க முடியும்? பைத்தியக்காரனை போன்று சமூகத்தில் அலையக்கூடிய நிலை. தவணை வந்துட்டுன்னு சொன்னா இப்ப காசை கட்டணும், காசை கட்டணும், இல்லைன்னு சொன்னா வட்டி ஏறும். வட்டி ஏறி விட்டதுன்னு சொன்னால் இன்னும் யாரிடத்திலேயாவது போய் கைவேட்டு கை நீட்ட வேண்டிய நிலை ஏற்படும். என்ன விடயத்தை அடமானம் வைப்பது என்று கூட தெரியாத ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விடுவேன் என்ற யோசனையில் பாதைகள் எங்கிலும் யோசனையோடு மனிதன் பைத்தியக்காரனை போன்று அலையக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இது உலகத்துல மாத்திரமா?
இது உலகத்துல மாத்திரம் நிகழக்கூடிய விஷயமா? மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக அடையாளப்படுத்தி சொன்னான், யார் வட்டி வாங்குகின்றார்களோ, அல்லதீன யாக்குலூன ரிபா, யாரெல்லாம் வட்டியினோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களோ, லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ், ஷைத்தான் தீண்டியவனை போல பைத்தியக்காரனாக மறுமையிலே எழுப்பாட்டப்பட்டு வருவான். அல்லாஹ் அவர்களை தனியாக அடையாளப்படுத்துவான். இவெல்லாம் வட்டியில சம்பந்தப்பட்டவன், இவெல்லாம் வட்டியில தன்னுடைய வாழ்க்கை திளைத்திருந்தவன், நான் தடை செய்திருந்தும் கூட அழித்தொழிக்கக்கூடிய பெரும்பாவம் என்று சமூகத்திலே அடையாளப்படுத்தி பேசப்பட்டிருந்தும் கூட, எச்சரிக்கைகளை செய்திருந்தும் கூட இவன் அந்த வட்டியிலே கிடந்தவன். அதனால் அவனுக்கு உலகத்திலும் இழிவு நிலை, இன்றைய தினமும் இழிவு நிலை என்று அல்லாஹு தாலா அந்த சமூகத்தை தனியாக அடையாளப்படுத்துவான். மறுமையில் இப்படியான நிலையை சந்திக்க வேண்டிய நிலை யாருக்கு ஏற்படும்? வட்டியோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்படும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நம்ம சொன்னோம் இல்லையா, ஒருத்தர் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை வீட்டில் வைக்க முடியல, சம்பாதிச்சுட்டு வீட்டை வாரத்துக்கு முன்னாலேயே அது இல்லாமல் போய்விடுகிறது, ஏதாவது ஒரு தேவை ஏற்படுகிறது, உடனடியாக அதை கொடுக்க வேண்டிய, அதை வாங்க வேண்டிய தேவைகள் ஏற்படுகின்றது. இப்படியான ஒரு நிலைக்கு மனிதன் தள்ளப்படுகிறான் இல்லையா? என்ன மனுஷன் நினைக்கிறான், இந்த வட்டியை வாங்கி என்னுடைய பிரச்சனையை நான் சீர் செஞ்சிடணும். வட்டி கொடுக்கிறவன் என்ன நினைக்கிறான், எனக்கு வரக்கூடிய வட்டியை வாங்கி சமூகத்திலே ஒரு உயர்நிலையை நான் அடைந்து விட வேண்டும் இப்படி என்று நினைத்துதான் வட்டி கொடுப்பவனும் வட்டி வாங்குவனும் நினைத்துக் கொண்டிருக்கிறான். ரெண்டு பேருக்குமே அது செய்ய முடியாத ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். ஏனென்று சொன்னா வாங்கக்கூடியவனுக்கு வீட்டுல அந்த சல்லி நிக்குது.